பைத்தங்க பருப்பு கால் கப்பு எடுத்துருக்கேன். இந்த கப்பால் ஒன்றரை கப்பு அரிசி எடுத்துருக்கேன். ஒன்றரை கப்பு கடலப்பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், திருவிக்கணும். அஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம், உப்பு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஊறி போச்சு. இப்போ மூணு மணி நேரம் ஆகுது ஊறி. நான் இப்போ வந்து அரைக்க போகிறேன். மிளகாயும் சோம்பும் ஊற வச்சுருக்கேன், எடுத்து இதில் கொட்டிக்கிறேன். இப்போ அரிசி போடுறோம். பாருங்க, இந்த அளவுக்கு குறை குறைன்னு இருந்தால் போதும். அரிசி அரிசியும் சோம்பு அரைச்சிருக்கேன். பாருங்க, துவரம் பருப்பு இப்படி அரைச்சிருக்கேன். இதுவும் கொஞ்சம் குறை குறைப்பு தான். கடலைப்பருப்பும் அதே ப அதே பக்கத்தில் அரைச்சிருக்கேன். பைத்தம்பருப்பு சும்மா ஒரு ரெண்டு சுற்று போட்டு எடுத்துக்கலாம். தேங்காய், நசுக்கின பூண்டு, பெருங்காயம், உப்பு. மாவு ரெடி ஆகிட்டு இதை நான் அடை சுட போகிறேன். ஒரு மூணு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டால் போதும். இந்த பாருங்க, அடை சுட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுமாரி செஞ்சு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.